தமிழகத்தில் உள்ள பிரச்சினையை திசை திருப்பவே தற்போது அனைத்து கட்சி கூட்டத்தை திமுக அரசு நடத்துவதாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சித் தலைவர் ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே சான்றோர்குப்பம் பகுதியில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி வடக்கு மண்டல மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்ட ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழகத்தில் ஊழலுக்கு அடித்தளம் அமைப்பது டாஸ்மாக் தான் என்றார். மத்திய அரசு இலங்கை அரசுடன் பேசி மீனவர்களின் கைது நடவடிக்கையை தடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். 2026இல் திமுகவை வெல்லக்கூடிய கூட்டணி அமையும் என தெரிவித்தார்.
திமுகவை வெல்லக்கூடிய கூட்டணி உருவாகும். பொறுத்திருந்து பாருங்கள். தற்போது தமாக அகில இந்திய அளவிலே NDA கூட்டணியிலே இருக்கிறோம். இருப்பினும் இன்னும் 6 மாத காலம் இயக்கத்தை பலப்படுத்தக்கூடிய நிலையிலே செயல்பட தேர்தல் வியூகங்களை வகுத்திருக்கிறோம். அதன் அடிப்படையிலேயே இத்தகைய பணிகளை துவங்கியிருக்கிறோம்.